திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட வார்டு எண் முப்பத்தி ஐந்து மண்டலம் மூன்றில் செந்தனியபுரம் பகுதிக்குட்பட்ட முத்துமணி டவுன் தெருவில் சுமார் நானூற்று ஐம்பது வீடுகள் உள்ளது. இந்த பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஒன்று அமைத்து தருமாறு திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக பள்ளிக் கல்வி அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். மேலும் அந்த கோரிக்கையை ஏற்று புதிதாக கட்டப்பட்ட ரூபாய் பதினோரு லட்சம் மதிப்பிலான பத்தாயிரம் லிட்டர் கொள்ளளவுள்ள புதிய நீர்த்தேக்க தொட்டியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தது. அந்த நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து வெளியேறும் குடிநீர் மக்கள் பிடிக்கும் வகையில் பத்து குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதனையும் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் மண்டல குழு தலைவர் மு மதிவாணன், உதவி செயற் பொறியாளர் கிருஷ்ணமூர்த்தி, உதவி ஆணையர் சரவணன், பகுதி கழக செயலாளர் விஜயகுமார், வட்ட கழக செயலாளர் ரங்கநாதன், முப்பத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுரேஷ், இளநிலை பொறியாளர் ஜோசப் உட்பட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உடனிருந்தனர்.